Welcome friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி அதை தான் இன்றைக்கி நட போகிறேன். ஆல்ரெடி நான் மாடி தோட்டத்தில் நட்டிருக்கேன். பட் வந்து வீடியோவில் நான் எடுத்ததில்லை. இது நம்ம எவ்வளோ நாளுக்குள்ளே வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரைலாம் எடுத்தாச்சு சமையலுக்கு. இது வெறும் தண்டு மட்டும் தான் நட்டு வைக்க போகிறேன். இது நான் ஃபுல்லாக உங்களுக்கு நட்டுட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக இது நட்டு விட்டுட்டேன். இது நல்லா கொஞ்சம் இன்னும் வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி போட்டு நட்டு வச்சு பார்த்திங்கன்னா 12 டேஸ் ஆகுது. எல்லாமே நல்லா வந்திருக்கு. பட் வெயிலுக்கா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி எல்லோஷாக இருக்குது. பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா பிடிச்சி வளர்ந்துச்சுன்னா நம்ம நிறைய இதை கூட எடுத்து நட்டு வச்சுக்கலாம். இது நான் நல்லா வளர்ந்த பிறகு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவப்பு பொன்னாங்கண்ணி போட்டு பார்த்திங்கன்னா 20 டேஸ் ஆகுது. செமையாக வந்துருக்குது. நல்லா அப்படி இன்னும் கூட நல்லா வளரட்டும் இது. அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம். நம்ம வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி வச்சு பார்த்திங்கன்னா 28 டேஸ் ஆகுது. நல்லா வந்திருக்கு. இது நான் வளர்ந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
1.5 மாதம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரிக்க போகிறோம்.
சிவப்பு பொன்னாங்கண்ணி நம்ம போட்டு வந்து இதை வந்து வேரோட பிடுங்க வேணாம், நம்ம வந்து கிளை மட்டும் பிரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது தண்டு மட்டும் தான் நம்ம நட்டு வச்சோம். நிறைய பெருசாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம வந்து இதை அப்படியே அகைன் அகைன் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் இந்த காம்பை மட்டும் அப்படியே கிள்ளி எடுத்துக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், நம்ம தண்டு மட்டும் நட்டு வைக்கலாம். அதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் ஆர்கானிக்காக வளர்த்தது. இருங்க, ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே பறிச்சாச்சு இந்த பேக்லேருந்து. வாங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கீரை பாருங்க,
பாருங்க, இடமே பத்தல.
அப்படியே ரெண்டு கட்டு இருக்கும் போல இருக்குது. இது வந்து நம்ம வந்து தண்டு தான் நம்ம நட்டு வச்சோம். எவ்வளோ அழகாக கீரை வந்திருப்பாங்க. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணலாம், இது மட்டும் கிள்ளிட்டு இந்த தண்டு கூட நம்ம நட்டு வச்சுன்னா அகைன் இன்னொரு பேக்கில் கூட நம்ம வைக்கலாம். நம்ம ஆர்கானிக்காக நம்ம மாடி தோட்டத்திலேயே வளர்த்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி தண்டு வாங்குனீங்கன்னா மறக்காமல் வந்து நட்டு வச்சிடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.